வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் கருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். திருக்குரங்காடுதுறை அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் வருஷப்படி பாடலன் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது அலங்கார முடிக்கிரண என துவங்கும் திருக்குரங்காடுதுறை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடும் திருக்குரங்காடுதுறை அமர் பெருமாடன் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனதான தனதான. சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேறி மனத்த மலர் புனை பாதம் திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனோ முருகா. குலங்கோடு படைத்த சுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கையிலை தொடும் வீரா. கொழுங்காவின் மலர் பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே முருகா. அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகிற்கு அசைந்தாடு குழைக்கவச திரள் தோளும் அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்தாழி வனை கடக சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேறி மனத்த மலர் புனை பாதம் திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனோ முருகா. இலங்கேசர் வனத்துள்வன குரங்கேவி அழப்புகையிட்டு இளம் தாது மலர் திருவை சிறை மீளும் இளம் கால முகில் கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்து இரும் காணம் நடக்கும் அவர்க்கு இனியோனே முருகா. குலங்கோடு படைத்த சுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடும் தாரை வெயிற்கையிலை தொடும் வீரா.
முருகா. கொழுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே முருகா. அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகிற்கு அசைந்தாடு குழைக்கவச திரள்தோளும் அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்தாழி வனைக்கடக சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேறி மணத்த மலர் புனைப்பாதம் திமிந்தோதி திமித்திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனோ முருகா. குலங்கோடு படைத்த சுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடும் தாரை வெயிற்கயிலை தொடும் வீரா முருகா. கொழும் காவின் மலர் பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே முருகா. குரங்காடு துறை குமர பெருமாளே முருகா. அலங்கார முடிகிரண திரண்டு ஆறுமுகத் அழகிற்கு அசைந்தாடு குடை கவச திரள்தோளும் அளந்தாம மணித்திரளை புரண்டாடு நிறைத்தகரத்து அணிந்த ஆழி வனை கடகச் சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்து ஏறி மண மணத்த மலர் புனைபாதம் திமிந்தோமி திமித்திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனோ முருகா. இலங்கேசர் வனத்துள் வனக்குரங்கேவி அழல் புகையிட்டு இளம் தாது மலர் திருவை சிறைமீளும் இளங்காலமுகில் கடுமை சரங்கோடு சர கரத்தில் எடுத்து இரும் காணம் நடக்கும் அவர்க்கு இனியோனே இனியோன். கலங்கோடு படைத்த அசுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கு அயிலை தொடும் வீரன் கொடுங்காவின் மலர்பொழியில் கரும்பாலை புணர்க்கு மிசை குரங்காடுதுறை குமர பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குரங்காடுதுறை அமர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா முருகாச்சலம்.